பெருந்தலைவர் காமராசரை கவியரசு கண்ணதாசன் பாடுறாரு. பெருந்தலைவர் காமராசர் கவியரசு கண்ணதாசன் காலத்தின் கடைசி கருணைங்கிறார். காலம் வந்து கடைசியா ஒரு இறக்கப்பட்டுக்கிறா, கருணைப்பட்டுக்கிறாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி காலத்தின் கடைசி கருணை. நீங்கள் பிடிச்சு கொண்டா வாழலாம், விட்டா முடிஞ்சு. நாங்க சமரசம் இல்லாம நிற்கிறோங்க. 2010 நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டுச்சு. 2024 நிற்கிறோம். 1.1 2014 தனிச்சு கூட்டிட்டு, அதுக்கு முதல் 2019 4, 2021 7. ஒரு கட்சி வெற்றி பெறல, ஆனா வாக்கு விழுக்காடு உயருது, செல்வாக்கு பெருகுது, கட்சி வளர்ந்து கொண்டே இருக்கு. காரணம் என்ன? தற்காலிகமான தோல்விகளுக்காக, அற்ப பதவி பணத்துக்காக நாங்கள் கோட்பாடுகள் அடமானம் வைக்கல, சமரசம் வரல. நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு வரலா சொன்னா குறைஞ்சபட்சம் 500 கோடி கொடுத்தான். எங்களுக்கு மயிலே போச்சுன்னு அதை மயிலானத்துட்டு மக்களுக்காக நிற்கிறோம். அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்தாலும் சமரசம் தான் நிற்கிறேன். நாம் தமிழர் கட்சி ஒரு நிர்வாகி வீட்டுல தேசிய புலனாய்வு முகாமை NIA சோதனை பண்ணுது. NIA பயங்கரவாதிகளை தீவிரவாதிகளை பிடிக்கக்கூடிய கண்டறியக்கூடிய ஒரு புலனாய்வு அமைப்பு. அந்த புலனாய்வு அமைப்பு நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வீட்டுல சோதனை பண்ணுது. ஏன்? அச்சுறுத்த முயற்சி பண்ணுது. வெளி உலகத்துக்கு பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் காட்ட முயற்சி பண்ணுது. எல்லாருக்கும் வீட்டுக்கு போனாங்க. நான் வீட்டுல இருக்க மாட்டேன்னு எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிட்டாங்க, நீங்களே வந்து சேருங்க. அங்க போனா வெளியில வந்து அந்த எண்ணெயை விசாரணைக்கு போறதுபடி வரிசையா ஒரு 5-6 ஒரு 7 8 இருக்கும், 10 கூட இருக்கும். வரிசையா கேமரா வச்சுட்டு இருக்கேன். உள்ள போனவுடனே என்ன வழக்குங்கிறாங்க. இந்த ஓமலூர்ல வந்து நாட்டு வெடி குண்டு தயாரிச்சாங்களா தானே? அது இல்லை. அப்புறம் என்ன, உங்களுக்கு ஜெர்மன்ல இருந்து ஒருத்தன் போன் பண்ணிருக்கான் அப்படிங்களா ஐயா? ஆனா நீங்க எடுக்கல. அந்த போன் பண்ணாங்க, அவன் என்ன சொன்னான்னு சொல்லுங்க. எனக்கு எடுத்தோம்னா ஏதாவது சொல்லலாம். போன் பண்ண விஷயமே நீ சொல்லி எனக்கு தெரியுது. வந்த மிஸ்கால் விசாரிக்கிறான். போன் பண்ணாரு, என்ன சொன்னாரு, என்ன பேசினாரு அப்படின்னு சொல்றேன். எதுக்கு மிஸ் ஆகுது நமக்கு என்ன தெரியும்? ஒரு என்ன தவறாக கூட போட்டுக்கலாம்ல. ஆனா அதுக்கு விசாரணை. அவரும் ஒரு இடத்துல வந்து ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு காலைல நீங்க எப்படி வந்தீங்க, எப்படி வந்தீங்களா, எப்படி கட்சி சேர்ந்தீங்க, அப்ப கட்சி சேர்ந்தீங்க, இப்படி எல்லாம் பண்ணீங்க, அப்ப வந்து ஏன் நான் ஒரு 2010-11 இருக்கும் ஈழத்தை பத்தி கவிதை எழுதினேன். சுற்றும் புவி சுற்றாவிட்டாலும், வீசுங்காற்று வீசாவிட்டாலும், உதிக்கும் சூரியன் உதிக்காவிட்டாலும், கொதிக்கும் நெருப்பு கொதிக்காவிட்டாலும், தவிக்கும் என் மக்களின் இன்னல்கள் தீர தமிழின நலன் மலர்ந்தே தீரும் அப்படின்னு எழுதினேன். அப்படின்னு அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. இது நான் பேனா எடுத்து வரேன், எழுதி கொடுங்க எனக்கு. அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கு. இது காலையில. மதியத்துக்கு மேல அவருக்கு என்ன இருக்குன்னு தெரியல, அப்படியே கையை முடிச்சிட்டாரு. நான் கையை கட்டிட்டேன். சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கான பாட்டு தான் உள்ள பின்னாடி.
மதியம் வந்து நீங்க என்ன சாப்பிடுறீங்க? எனக்கு சாப்பாடு வேண்டாம். இல்ல வெளில போய் சாப்பிட்டு வந்துறீங்களா? வெளில வந்து மீடியால நிற்கிறாங்க, போய் சாப்பிடாம மதிக்க மாட்டாங்க என்ன. சரி சாப்பிடுங்க, சாப்பாடு வேணா பழச்சாறு கொடுங்க. பழச்சாரா? தயிர் சோறு சாப்பிடுங்க, தயிர் சோறு சரி கொண்டாங்க. இது இங்க நடக்குது. வெளி உலகத்துல கிடுக்கி பிடி கேள்விகள், 105 கேள்விகள், திணறி இடும்பாவனம் கார்த்தி, என்னை அதிகாரிகள் அப்படின்னு என்னமோ போறேன். இந்த கொடுமை நடந்து ஒரு மாசத்துல சின்னத்தை பறிச்சுட்டான். எங்க அண்ணன் சொன்னது போல தீப்பை ஒழிச்சு வச்சு கல்யாணத்தை இருக்கிறாங்களா. நாம் தமிழர் கட்சி தேடி வந்து ஓட்டு போடுவாங்க, நாம் தமிழரை தேடி போடுவாங்க. நீ சின்னத்தை நீ வந்து இன்னும் 2-3 நாள் தானே கடைசியா உச்ச நீதிமன்ற படியை இருக்கும். நாங்க சண்டை போடுறோம், தர்ணாக போராட்டம் பண்றோம், சின்னத்தை கொடுக்காம விட்டு பேயாட்டம் ஆடுவோம். அரை மணி நேரம் பாஜக பேசிட்டேன், 1.5 மணி நேரம் பாஜக பேசிட்டேன், ஒத்த ஓட்டு விட மாட்டோம், உன்னை காலி விடுவோம். நீ அண்ணாமலை நீ வந்து கர்நாடகா சிங்கம் சொல்லி தெரியலாம், அங்க ஏமாளி படை இருப்பாங்க, அவன் சொல்லி தெரியலாம். தமிழ்நாட்டுல நீ ஆடுதான், அந்த ஆடு பலி ஆடு, வளர்த்துட்டு இருக்கிறது உனக்கு பலி போடத்தான். என்னைக்கு பலி போட்டு பொங்கல் வைக்க முடியும் நடக்கும். நீ சின்னத்தை கொடுக்கல பறிச்சிட்டோம்னா எந்த சின்னத்தை கொடுக்காயோ அதை வச்சு அடிப்போம்டா. நாங்க போருக்கு பயணம் போடுறோம், கடைசி ஆயுதத்தை பறிச்சுட அப்ப என்ன வாய்ப்பு? நாங்கள் ஆயுதமாக உருமாறி அடிச்சு நொறுப்போம். இந்த உலகத்துல பேய் வந்து அகோரமா இருக்கும், பேய் முகத்தை பார்க்கவே முடியாது, பயங்கரமா இருக்கும்னா. பேய் ஒண்ணு இல்லை நம்புற, அந்த இருப்பதாக நம்பப்படுகிற பேய் முகத்தை சின்னமாக கொடுத்தால் கூட தேடி வந்து நாம் தமிழ் சண்டை போட்டு போடுவாங்க. நாங்கள் இந்த மண்ணுக்கானவர்கள், இந்த மக்களுக்கானவர்கள். வரலாறு கொடுத்த கடைசி வாய்ப்பு வீணடிச்சாதீங்க. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக தென்னாப்பிரிக்க வைர தோட்டங்கள்ல, மலேசிய ரப்பர் தோட்டங்கள்ல, இலங்கை தேயிலை தோட்டங்கள்ல, மொரிஷியன் கரும்பு தோட்டங்கள்ல உலகம் முழுக்க தமிழன் கூலியா நிற்கிறான், அகதியா நிற்கிறான், அடிமையா நிற்கிறான். அவன் மீள எழணும்னா ஓட்ட நாம் தமிழர் கட்சி போடுங்க, வாக்கு நாம் தமிழர் கட்சி போடுங்க. இந்த தொகுதி வேட்பாளராக மதிப்புக்குரிய அண்ணன் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள் நிறுத்தப்படுகிறார். அண்ணன் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள் ஒரு பொறியாளர், வழக்கறிஞர் தொழில் படிச்சவங்க. அவங்க நினைச்சா பொறியாளர் பணியை பண்ணிக்கலாம், இல்ல வழக்கறிஞர் பணியை பண்ணிக்கலாம். அவர் வந்து சம்பாதிச்சு கோடி கோடியா சம்பாதிச்சு, லட்ச லட்சமா சம்பாதிச்சு, ஆயிரக்கணக்கான சம்பாதிச்சு தன் வீடு, தன் பிள்ளை, தன் குடும்ப குட்டின்னு வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் எல்லாத்தையும் புறந்தவிட்டு என் நலன் விட, என் நலனை விட என் இளநலன் பெருசு, என் மக்கள் நலன் பெருசுன்னு இந்த களத்துல வந்து நிற்கிறாங்க. உங்களுக்காக கொள்ளுக்காக வந்து நிற்கிறாங்க. காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சைத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, ஸ்டெர்லைட்டு, அணு உலை, அணுக்கழி மையம் இப்படின்னு வாழ்வாதார உரிமைகளுக்கு சிக்கல் இருக்கிறலாம் இந்த மண்ணில் போராடி இருக்கிறாங்க.
தானே புயல், ஒக்கி புயல், கஜா புயல், நிவர் புயல்னு மக்கள் திருட்ட காலகட்டங்களில் மக்கள் உதவி பண்ணிருக்காங்க. சமரசம் இல்லாமல் இருக்கிறாங்க, விலை போகாமல் இருக்கிறாங்க. இந்த மண்ணை மக்களை நேசித்து மக்களுக்காக உழைப்பதே மகத்துவமானதுங்கிற காரல் மார்க்சின் கூற்றுக்கிறாங்க. உங்கள் மகன் ஜெகதீஷ் சந்திர அவர்களுக்கு உங்கள் வாக்களை தாருங்கள். குடும்பத்தார்ட்ட சொல்லுங்க, நான் வந்து நாம் தமிழர் கட்சி போட போறேன், ஆனா ஜெகதீஷ் சந்திரருக்கு போட போறேன்னு சொல்லுங்க. உங்க நண்பர்கள்ட்ட சொல்லுங்க, உறவுகள்ட்ட சொல்லுங்க. தேநீர் குடிக்க போற இடத்துல, முடிவெட்ட போற இடத்துல எல்லா இடத்தையும் பேசுங்க, பரப்ப செய்யுங்க. ஊடகம் நம்மை காட்டாது, நாம் ஊடகமாக மாறுவோம், கட்டாயம் வெல்வோம். நம்மை ஏளனமா நினைக்கிறேன், நம்மளை வந்து ரொம்ப இழிவா நினைக்கிறேன். என் அன்பான சொந்தங்களே, துருப்பிடித்த துப்பாக்கி வைத்துக் கொண்டு காட்டுக்குள்ளே ஒரு பொடிப்பையன் கிளம்பு வந்த போது இந்த பொடியை என்ன சாய்த்துவிட முடியும் என்று உலகம் கணக்கிட்டது, உலகம் எகத்தாளம் நினைத்தது. அந்த பொடியன் தான் உலக வரலாற்றுகளை புரட்டி போட்டு முப்படை கொண்ட ராணுவத்தை கட்டமைத்த நம் தலைவன் சத்திய தலைவன் பிரபாகரன். அந்த தலைவன் ரத்த துளியிலே வந்த வாரிசுகள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைக்க காத்திருக்கிறோம். உங்கள் பிள்ளைகளுக்கு வாக்கை தாருங்கள். நாங்கள் இறுதி வரை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உழைப்போம், உழைத்து சாவோம். நன்றி, வணக்கம்.